வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம் பழமையும் புதுமையும். மனிதன் தனித்து போகிறான், மனிதன் தவிக்கப் போகிறான். எழுப்பிட அப்பா வேண்டாம், எலாம் ஆப் இருக்கிறது. நடைபயிற்சிக்கு நண்பன் வேண்டாம், ஸ்டெப் கவுண்டர் இருக்கிறது. சமைத்து தந்திட அம்மா வேண்டாம், ஜொமேட்டோ ஸ்விக்கி ஆப் இருக்கிறது. செய்ய பேருந்து வேண்டாம், ஊபர் ஓஎல்ஏ ஆப் இருக்கிறது. விலாசம் அறிய டீ கடைக்காரரும் ஆட்டோ ஓட்டுநரும் வேண்டாம், கூகுள் மேப் இருக்கிறது. மளிகை வாங்க செட்டியார் தாத்தா கடைக்கும் அண்ணாச்சி கடைக்கும் போக வேண்டாம், பிக் பாஸ்கெட் இருக்கிறது. துணிமணிகள் வாங்க கடை தெருவுக்கு போக வேண்டாம், அமேசான் ஃப்ளிப்கார்ட் ஆப் இருக்கிறது. நேரில் சிரித்து பேசிட நண்பன் வேண்டாம், வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் இருக்கிறது. கைமாறாக பணம் வாங்க பங்காளியும் அங்காளியும் தேவையில்லை, பேடிஎம் ஆப் இருக்கிறது. மற்றும் பல தகவலுக்கு நம்ம கூகுள் டமாரம் இருக்கிறது. இப்படி தனித்து வாழ்ந்திட அனைத்தும் இருக்கு ஆப் என்னும் ஆப்பு. உள்ளங்கை நெல்லிக்கனி என நீ நினைக்க விரித்திருப்பதோ மீள முடியாத வலைத்தளம். பூச்சிகளாய் விழித்தெழுந்து விடை கொடு. செல்லின் அடிமைகளாய் இல்லாமல் உற்றாரோடும் உறவுகளோடும் சேர்ந்து ஒரு வலை பின்னுவோம். இணையதள அடிமையாக இல்லாமல் இணைந்து இருப்போம். குடும்பத்தினரோடு நண்பரோடு நட்புடன் இருப்போம். நன்றி, வணக்கம்.